ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரேணுகாச்சு வந்து எப்படியாச்சும் வந்து சரி பண்ணிடணும், அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணிட்டா வந்து எனக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து தீர்ந்துடும். அதுக்கப்புறம் வந்து என் கணவர் வந்து என்கிட்ட வந்து நல்லா வந்து பழகுவார். என் கணவர் வந்து என்கிட்ட வந்து என் மடியில் உட்காந்து வந்து தெளிவாக வந்து பேசிட்டாரு. நீ இல்லாத வாழ்க்கை வந்து நாங்கள் வந்து ஒரு நாள் வந்து நினச்சி கூட வந்து பார்க்க முடியாது மல்லி. நீ வந்து எனக்கு வந்து அந்த செயின் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுனால தான் வந்து உன்னுடைய ஃபோட்டோவை, வெண்பா ஃபோட்டோ, அதுக்கப்புறம் என்னுடைய ஃபோட்டோ எல்லாத்தையும் மூணு பேர் ஃபோட்டோவையும் வந்து வச்சேன். நீ இல்லைன்னா நாங்கள் வந்து ஜீரோ. நான் வந்து நல்லா இருக்கிறது நல்லா இல்லாதது வந்து அப்புறப்பட்ட விஷயம். நான் வந்து இருக்கணும்னு நினச்சி நீ வந்து என்கிட்ட வந்து பேசுகிறது பழகிறது எல்லாத்தையுமே வந்து நீ வந்து கம்மி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சின்னா நான் வந்து அன்றைக்கே வந்து செத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன விஜய் நீங்கள் வந்து இப்படி வந்து சொல்லி சொல்கிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, எதுக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து சொல்லி சொல்கிறீங்க? ஆமாம், மல்லி வந்து விலகி விலகி போகிறதுனால தானே வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து உண்டாகுது. ஸோ எதுக்காக வந்து மல்லி வந்து விலகி போகிறாங்க? உங்களுக்கு வந்து பழைய மனைவி வந்து கிடைச்சிட்டாங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு மேலே வந்து ஃபோக்கஸ் வந்து பண்ணுறீங்க. ஸோ அது வந்து என்னால் வந்து தாங்கிக்க முடியல. என்ன தான் இருந்தாலும் வந்து என்னால் வந்து தாங்கிக்க முடியாது. நான் அவ்வளோ பெரிய வந்து தியாகி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து பேர் வாங்கிறதுக்கெல்லாம் வந்து ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி மனசுக்குள்ள வந்து நினச்சிக்கிட்டு வெளியே வந்து சொல்லி சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. அது வந்து நல்லாவே வந்து கண்ணுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது. இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, ஒரு ஒரு இதுவும் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அந்த சித்தர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி விஜய் கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க. அவரும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம் கேட்கலாம் நல்லா வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காதீங்க, நான் வந்து அந்த சித்தர்கிட்ட வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ரேணுகா அக்கா வந்து நான் வந்து நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்து கொண்டு வர போகிறேன். அவங்க வந்து பழையபடி வந்து அவங்களுக்கு வந்து சுயநலமெல்லாம் திரும்பியும் வந்து அவங்க வந்து பழையபடி வந்து வரணும் அப்படின்றதுல வந்து நான் வந்து குறிக்கோளோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சித்தர்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து தெளிவாக வந்திருக்காங்க. ஆனால் அங்கே போனால் வந்து என்ன ஆக போகுது, கண்டிப்பாக வந்து சித்தர், அதுக்கப்புறம் வந்து ஒரு சாமியார், இல்லை ஜோ ஒரு ஜோசியக்காரர் யாரோ ஒருத்தரை பார்த்தா வந்து என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக இதுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம் வந்து எனக்கு வந்து பண்ண தேவையில்ல, நீ வந்து ஆத்தாவுக்கு வந்து பண்ணு, சாமிக்கு வந்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து மல்லி இருந்துட்டு அந்த பரிகாரம் என்னவோ அதெல்லாம் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து இறங்கி வந்து செய்யும்போது, இல்லை நீ நீ வந்து செய்யாத மல்லி, நான் வந்து செய்கிறேன், நீ வந்து எதுக்காக வந்து கஷ்டப்படணும், கஷ்டப்பட வேண்டியது வந்து நான், நீ வந்து எதுக்காக வந்து கஷ்டப்படணும், நீ வந்து கஷ்டப்பட தேவையில்ல, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு நானே வந்து இது பண்ணுறேன், நானே வந்து அந்த பரிகாரத்தை என்னவோ அதெல்லாம் வந்து நானே வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்ல போகிறாரு. அப்படி தான் வந்து நடக்க போகுது. அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உப்பு மேலே வந்து நான் உப்பு மேலே வந்து முட்டி போட்டு வந்து நடக்கிறது, அதுக்கப்புறம் தீச்சட்டி தூக்குறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீ மிதிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு பரிகாரத்தை வந்து செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து மண் சோறு தான் வந்து சாப்பிடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட கண்டிஷன் ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து பண்ணால் வந்து ரேணுகாவுக்கு வந்து சுயநலம் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லுவோம். உடனே வந்து என்ன இதெல்லாம் இவர் பண்ணால் அவங்களுக்கு எப்படிங்க வந்து சுயநலம் வந்து வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வரும். ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு தன்னம்பிக்கை ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க, நினைவு வந்து திரும்ப வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம ஓகே அக்செப்ட் பண்ணி தான் வந்து ஆகணும். ஆனால் இருந்தாலே வந்து ரொம்பவே வந்து கஷ்டமான விஷயந்தான். எப்படி வந்து அக்செப்ட் பண்ணுறது, அவ்வளோ பெரிய கொடுமையான விஷயத்த வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து கஷ்டமான விஷயம் தான். ஆனால் இருந்தாலே வந்து விஜய் வந்து ஓகே நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் வந்து எல்லாத்தையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பிச்சைக்கார படம் வந்து விஜய் ஆண்டனி வந்து நடிச்சிருப்பார். செம்ம சூப்பராக அவங்க அம்மாவுக்காக வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுவார். நாற்பத்தி எட்டு நாள் வந்து பிச்சை எடுப்பார். அதுக்கப்புறம் வாங்காத மிதி இல்லை, வாங்காத அடி இல்லை. கடைசியில் வந்து அந்த விரதத்தை வந்து முடித்து அவங்க அம்மாவை வந்து உயிரோடு வந்து மறுபடியும் வந்து கொண்டு வருவார். ஏதோ ஒரு யாரோ ஒருத்தரை வந்து சொல்லி சொல்கிறதுனால வந்து நம்பி நான் வந்து இந்த முயற்சியாச்சும் வந்து பண்ணுறேன், எவ்வளோ பெரிய டாக்டரெல்லாம் வந்து பார்த்தாச்சு, எல்லாத்தையுமே வந்து பண்ணியாச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து கடைசியில் வந்து ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது அந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை வந்து பண்ணியிருக்காரு. இந்த பரிகாரம் வந்து பண்ணும்போது எப்படியாச்சும் வந்து இந்த ராஜேஸ்வரி கண்லேயோ இல்லை ரஞ்சிதா கண்லேயோ அதுக்கப்புறம் கதிரேசன் நிஷா இவங்க கண்ணில் மட்டும் வந்து மாட்டிக்க கூடாது. அப்படி மட்டும் மாட்டிக்கிட்டாங்க மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து வெண்பாவும் அதுக்கப்புறம் ரேணுகாவும் வந்து இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இல்லை, அவங்க வந்து யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கதையை வந்து முடிச்சு விட்ருவாங்க. அப்படி வந்து முடிச்சு விட்டாங்கன்னா வந்து அவ்வளோதான், மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் யார் யாருக்கும் வந்து எந்த ஒரு பரிகாரமும் வந்து பண்ண தேவையில்ல. ரேணுகா பாட்டுக்கு வந்து கதிரேசன் வீட்லேயும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவும் அவங்களையும் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.